ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகின்ற தலைப்பு என்ன தெரியுமா? இயேசுவே உண்மையான கடவுள் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். மனிதர்கள் மனிதர்களை தெய்வங்களாக வணங்கி வருகிறார்கள். காலங்காலமாக மனிதர்களை தெய்வங்களாக வணங்கி வருகிறார்கள். ஆனால் அந்த மனிதர்களே என்ன சொன்னார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? முதலாவது முகமது நபி கூறினார், வாழ்க்கையின் நோக்கம் எனக்கு தெரியாது என்று சொன்னார். இரண்டாவதாக புத்தர் கூறினார், உண்மையை தேடுங்கள் என்று சொன்னார். மூன்றாவதாக கன்பூசியஸ் கூறினார், நான் வழி இல்லை என்று சொன்னார். ஆனால் இயேசு என்ன சொன்னார் என்பது உங்களுக்கு தெரியுமா? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொன்னார். மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தவர் இயேசு மட்டுமே. மற்ற மூவரும் இன்னும் கல்லறையில் உள்ளனர். யோவான் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொன்னார். ஆம், இயேசு இன்றும் உயிரோடு இருக்கிறார். அவர் மரித்தோரே கூட உயிரோடு எழுப்புகின்றார். ஆம், இவர்கள் சொன்னதையும் இயேசு சொன்னதையும் பார்த்தால் இயேசுவே உண்மையான கடவுள் என்பது நமக்கு இப்பொழுது புரிகின்றது. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், நான் அவரை கண்டபோது செத்தவனைப் போல் அவருடைய பாதத்தில் விழுந்தேன். அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என் மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாயிருக்கிறேன். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னார். ஆம், நம் இயேசு கிறிஸ்து இன்றும் உயிரோடு இருக்கிறார். நமது ஆவிக்குரிய மனக்கண்களை திறந்தால் அவரை காண முடியும்.
வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில், இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்று எழுதியிருக்கிறது. ஆம், இயேசு இன்றும் வரப்போகிறார். ஆம், இயேசு இன்றும் வருகின்றார். ஆம், அவர் எப்பொழுது வேணாலும் வரலாம். அவருடைய வருகையை ஒருவராலும் அறிய முடியாது. இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருக்கு சாட்சியாய் இருந்தவர்களை அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளுவார். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், நாய்களும் சூனியக்காரரும் விபசாரக்காரரும் கொலைபாதகரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள் என்று எழுதியிருக்கிறது. ஆம், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் கூட அவர் வருகையில் அப்படியே இருப்பார்கள். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர் வருகையில் நித்திய ஜீவனை அடைந்து பரலோகத்தை அடைவார்கள். ஆகவே இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரில் நிலைத்திருப்போம், அவரை விசுவாசிப்போம். ஆமேன்.